ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து பத்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். விடந்தானுடைய அரவம் வெருவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தானுடைய அரவம் வெருவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடம் உடைய அரவம்தான் முனநாள், முன்னாள்னா முன்னொரு காலத்தில் கிருஷ்ணாவதாரத்தில் விடம் உடைய அரவம்தான், விஷத்தை உடைய அரவம் அப்படின்னு காளிங்கனை சொல்கிறார். இந்த காளிங்கன் வெறுவ பயப்படும்படியாக, அதான் அர்த்தம், வெறுவ பயப்படும்படியாக விடம் உடைய அரவம்தான் வெறுவ முனநாள், முனநாள் விடம் உடைய அரவம்தான் வெறுவ முன் இடையர்களுக்கு முன்னால், அதாவது ஆய்ப்பாடியில் உள்ள தன் ஆய்ப்பாடியுடைய மக்களுக்கு முன்னால் அப்படின்னு பண்ணிக்கலாம், இடையர்களுக்கு முன்னால், இடையர்களுக்கு முன்னால் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு, பெரிய தாமரைகளை உடைய அந்த பொய்கையிலே புக்கு செருவில் மிக்க தாடாளன், செருவில் தான் அந்த காளிங்கனோடு சண்டை போட்ட சண்டையில் மிக்க தாடாளன் அப்படின்னு காளிங்கனை வென்று அவன் மேல் நடனம் செய்தான், அதனால் தாடாளன். புரிஞ்சுடா? இந்த போர்ஷனை படிச்சுடுறேன். விடந்தானுடைய அரவம் பெருவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன். அர்த்தம் பண்ணுகிற போது விடம்புடைய அரவம்தான் வெறுவ முனநாள் ஆயர் முன் ஆயர் ஆயர்பாடி மக்களுக்கு முன்னால் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு செருவில் மிக்க தாடாளன். அர்த்தமாயிட்டு நினைக்கிறவங்களுக்கு. இடந்தான் வையம் கேடலாகி கேடலாகி வையம் கிடந்தான், அதே தான் வராகமாகி இந்த உலகத்தை மீட்டான். உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில், முன்னாடியே சொல்லியிருக்கோம், திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்தான் ஈரடியால், அவனுடைய நாமத்தை சொல்லணும்னா நமோ நாராயணமே, வேற ஒன்றும் கிடையாது. இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. பாசனம் படிச்சிடலாமா? விடந்தான் உடைய அரவம் வெருவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.